என் பிள்ளைக்கு என்னாச்சு? பிரியங்காக்கு என்னாச்சு? ஹலோ ஹலோ
ராசாத்தி என்னாச்சு? பிரியங்கா பிரியங்கான்னு கத்துறா.
ஏங்க யாரோ போன் பண்ணி நீங்க தானே பிரியங்காவோட அம்மா, பிரியங்காவை ஹாஸ்பிடல்ல சேர்த்து வச்சிருக்கு வாங்கன்னு சொல்லி அவங்க.
பிரியங்காவா ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து வச்சிருக்கா?
ஆமாங்க, அப்படிதாங்க போன் பண்ணி சொல்லி அவ. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியல.
பிரியங்காக்கு தலைவலின்னு சொல்லிட்டு இருந்தால அதான் ஹாஸ்பிட்டல் போயிருப்பா, வேற ஒன்னும் இருக்காது.
ஹாஸ்பிடல் போனவள எதுக்குங்க அட்மிட் பண்ணணும்? அதுக்கு அவளே போன் பண்ணி சொல்லிருக்கலாமே, எதுக்கு வேற ஒருத்தர் போன் பண்ணி சொல்லணும்?
அவதான் போன் எடுத்துட்டு போலன்னு சொன்னால, அதனால யார்ட்டையா சொல்ல சொல்லி சொல்லியிருப்பாளா இருக்கும்.
இல்ல, எனக்கு ஏதோ பயமா இருக்கு. என் பிள்ளைக்கு ஏதோ ஆயிட்டோன்னு தோணுது, அவளுக்கு ஏதோ பெரிய பிரச்சனை ஆயிட்டுங்க. பிரியங்காக்கு என்னாச்சுன்னே தெரியல, வாங்க உடனே போவோம். என்ன யோசிச்சுட்டே இருக்கிய? பெத்த பிள்ளைங்க ஆஸ்பத்திரியில இருக்கான்னு போன் போட்டிருக்காவ. உங்களுக்கு இப்ப அவதான் முக்கியமா போச்சு.
நான் அப்படி சொன்னனோ?
எனக்காக தான் வர மாட்டியே, பிள்ளைக்காக கூட வர மாட்டியே. வாங்க போய் பிள்ளைக்கு என்னாச்சுன்னு பாப்போம்.
வாரே மச்சான், நீங்க மீனாவை தேடுங்க, நான் ஹாஸ்பிட்டல்ல போய் பிரியங்காக்கு என்னாச்சுன்னு பாத்துட்டு வரேன் மச்சான். மாப்பிள்ள என் தங்கச்சி மச்சான், மீனாவும் எனக்கு முக்கியம் தான், பிரியங்காவும் எனக்கு முக்கியம் தான் மச்சான். ராசாத்தி வேற பதட்டப்படியா, நான் கூட போய் பிள்ளைக்கு என்னாச்சுன்னு மட்டும் பாத்துட்டு வரேன் மச்சான். நீங்க கொஞ்சம் இங்க பக்கத்துல ஓடி மீனா எங்கேயாவது இருக்காளான்னு தேடி பாருங்க. இல்லனா நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்க, நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துருக்கேன். வாரேன் மச்சான். ராசாத்தி வா. பிள்ளைய காணோன்ன உடனே பொண்டாட்டிய கூட்டிட்டு ஓடியாரு. என் தங்கச்சியை தான் காணோம், அத பத்தி மாப்பிள்ள நினைக்கலையே. அப்போ என் தங்கச்சியை விட அந்த பிள்ளைதான் அவங்களுக்கு முக்கியமா போச்சு.
சரட்டு பாப்பாப்பா என்னாச்சு? மீனா பத்தி எதுவும் விவரம் தெரிஞ்சுதா? அந்த ராசாத்தி என்ன சொன்னாவ? ஆமா தம்பி எங்க?
ஒவ்வொரு அவிய கூட போயிட்டாரு.
என்ன சொல்றீ சரட்டு பாப்பாப்பா?
ஆமா நீலாம்பரி, மாப்பிள்ளைக்கு என் தங்கச்சி முக்கியம் இல்ல, அந்த ராசாத்தி அவிய மகளும் தான் முக்கியம்.
என்னாச்சு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
தங்கச்சியை காணோன்னு போய் கேட்க போனா அவிய பிள்ளைய காணோன்னு சொல்லியாவ.
இது என்ன கதையா இருக்கு?
அதான் எனக்கும் ஒன்னும் புரியல.
அந்த ஃபங்க்ஷனுக்கு அந்த புள்ளியங்க வரலையோ?
ஆமா வரலையா, வீட்டுல தலை வலிக்குதுன்னு படுத்திருந்தாலாம். வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனோன்னு இருந்தாங்களாம். வீட்டுக்கு வந்து பார்த்தா அந்த பிள்ளைய காணுமா.
ஆஸ்பத்திரிக்கு போயிருப்பாளா இருக்கும். ஒரு பான் போட்டு கேட்க வேண்டியதானே?
போன் எடுத்துட்டு போகலையா. இங்க என் தங்கச்சி எப்படி காணாம போனாலும் அதே மாதிரி அந்த பிள்ளையும் காணுமா.
இது என்ன கொடுமை? எதிர்த்த வீட்டுல ஒரே மாதிரி ரெண்டு பிள்ளைகள் காணாம இருக்குன்னா என்ன அர்த்தம்?
அதான் எனக்கும் ஒன்னும் புரியல. எனக்கு என்னவோ அவிய நடிக்கிறாவன்னு தோணுது.
எப்படி சொல்றிய சரட்டு பாப்பாப்பா?
பின்ன என் தங்கச்சி இங்க அதே மாதிரி காணாம போயிருக்கா, போன் எடுத்துட்டு போகல. அதே மாதிரி அவிய பிள்ளையும் காணாம போயிருக்கா, அந்த பிள்ளையும் போன் எடுத்துட்டு போகலன்னு சொல்லியாவ. அப்போ பொய் சொல்லியாவன் தானே அர்த்தம். என் தங்கச்சியை கடத்தி அவிய தான் ஏதோ பண்ணிட்டாவ. ஆனா அது வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுன்னு அவிய பிள்ளையும் காணோன்னு நாடகம் ஆடியாவ.
சரட்டு பாப்பாப்பா நீங்க எதுக்கு அப்படின்னு நினைக்கிறிய? ஒரு சமயம் வீட்டுல ஆள் இல்லைன்னு தெரிஞ்சு ரெண்டு பேரையும் வந்து கடத்திட்டு போயிருந்தா?
யார் வந்து கடத்த போறாவ?
திருடனா கூட இருக்கலாம்ல.
திருட வரவன் பொருளை திருடுவானா இல்ல இப்படி லேடிஸ கடத்திட்டு போவானா?
ஒருவேளை கடத்தல் கும்பலா இருக்குமோ?
நீலாம்பரி, ஏத்த ஏத்த வீட்டுல ஒரு ஒருத்தரை கடத்திட்டு போவாப்ளோ. எந்த ஊர்லயும் இது நடக்காது. நடக்காத விஷயத்த நீ யோசிக்காத. இது என்னவோ அவிய வேலையா தான் இருக்கும்னு தோணுது. என் தங்கச்சியை வேணும்னே கடத்தி வச்சுட்டு அவிய பிள்ளைய காணோம்னு நாடகம் போடியாவ. மாப்பிள்ளைய அதை நம்பி அவிய கூட போயிருக்காவ.
சரட்டு பாப்பாப்பா, நம்ம என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோமா அப்படி ரெண்டு பேர் காணோன்னு?
அவிய மக ஆஸ்பத்திரியில தான் இருக்காளாம். ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காவளாம்.
என்னடி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காவளா? எதுக்கு?
அதான் என்ன நாடகம்னு புரியல நீலாம்பரி. என் தங்கச்சிய காணோம். மாப்பிள்ளையும் என் தங்கச்சியை தேடாம அவிய கூட போயிட்டாவ. இன்னைக்குள்ள என் தங்கச்சி கிடைக்கல, அவியல நான் சும்மா விட மாட்டேன். குறுக்க யார் வந்தாலும் சரி, அது மாப்பிள்ளையாவே இருந்தாலும் சரி, சும்மா விட மாட்டேன் நீலாம்பரி.
ஷரட்டு பாப்பாப்பா சும்மா இருங்க, மறுபடியும் அருவாளை தூக்கிட்டு போயிடாதுங்க. உங்களை ஜெயிலுக்குள்ள இருந்து எடுக்கிறது பெரிய பாடாயிரும்.
என் தங்கச்சியே இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் நான் இங்க இருந்தா என்ன, ஜெயில இருந்தா என்ன, எனக்கு என் தங்கச்சி தான் முக்கியம்.
சரி சரட்டு பாப்பாப்பா, இங்க நின்று பேசிட்டே இருந்தா சரிப்பட்டு வராது. வாடியில போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம்.
சரத் பாபா வர சொல்லியிருக்கேன். அவன் வந்த உடனே அவன் கூட போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம். சந்தேகத்தின் பேர்ல முதல்ல இந்த ராசாத்தியை தான் அரெஸ்ட் பண்ண சொல்லணும். எனக்கு அபிய மேலதான் சந்தேகமா இருக்கு.
ஆமா சரட்டு பாப்பாப்பா, நீங்க சொல்றதும் சரியாதான் இருக்கும்னு இப்ப எனக்கு தோணுது. நான் முதல்ல ரெண்டு பேரும் காணாம போயிட்டாவ போலன்னு நினைச்சிட்டேன். இப்ப அந்த புளியங்க ஹாஸ்பிட்டல்ல தானே படுத்து கிடக்கா. அப்போ இது ஏதோ நாடகம் மாதிரி தான் எனக்கும் தெரியுது. நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போது அந்த புளியங்க அவ அம்மா காட்டி ரெண்டு பேர் பேர்லயும் கொடுத்துருங்க. ஏன்னா அந்த புளியங்க தான் வீட்டுல இருந்திருக்கா. நம்ம மீனாவை ஏதாவது செஞ்சுட்டு கூட ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்திருப்பா. சரியான ஆள் அந்த முட்டைக்கண்ணி.
சரி நீலாம்பரி, யாரையும் விட மாட்டேன். என் தங்கச்சி கிடைக்கிற வரையும் ஒருத்தரையும் விட மாட்டேன்.
ஏங்க உங்களுக்கு டீ போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
டீலாம் வேண்டாம், அம்மா காஃபி போட்டு தந்தாங்க.
வேற ஏதாவது வேணுமா?
வேண்டாம் குதிரவாலு. ஆமா, நீ ஏன் ஒரு மாதிரி இருக்க? ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தா ரொம்ப ஜாலியா இருப்பாங்க, அது நடந்துச்சு இது நடந்துச்சுன்னு சொல்லுவேன்னு பார்த்தேன். நீ என்ன வந்ததுல இருந்து மூட் அவுட்டாவே இருக்க? ஏன் என்னாச்சு? நான் வராம உனக்கு போர் அடிச்சுதா?
வாங்க, நீங்க வாரேன்னு சொல்லிட்டு வராமலே இருந்துட்டீங்க.
குதிரவாலு, நானா வரமாட்டேன்னு சொன்னேன். இந்த கையோட நானே வாரேன்னு தானே கிளம்புனேன். எங்க அம்மா தான் போக கூடாதுன்னு சொல்லிட்டாங்க குதிரவாலு.
உங்க அம்மா ஏன் தான் இப்படி இருக்காங்களோ தெரியல. எனக்கு ரொம்ப கோவம் கோவமா வந்துச்சு தெரியுமா? ஆனாலும் சரி உங்க கையில அடிபட்டு இருந்ததுல அதனால தான் நான் வாயை மூடிட்டு போனேன். நீங்க மட்டும் நல்லா இருந்திருந்தீங்க கண்டிப்பா உங்க அம்மாட்ட நீங்க சண்டை போட்டாவது உங்களை கூட்டிட்டு போயிருப்பேன்.
குதிரவாலு, தேவையில்லாம வீட்டுல சண்டை எதுக்கு? நீ போனதுக்கு அப்புறம் நானும் எங்க அப்பாவும் எங்க அம்மாட்ட பேசணும். இனி இந்த மாதிரிலாம் அவட்ட சண்டை போடாதீங்கன்னு சொன்னோம். எங்க அம்மாவும் எதுவுமே இனி பேசலன்னு சொல்லிட்டாங்க. நீயும் எங்க அம்மாட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போ குதிரவாலு. சும்மா எல்லா விஷயத்துக்கும் சண்டை போடாது, சரியா?
நானா சண்டைக்கு போறேன், உங்க அம்மா தான் எல்லாத்துக்கும் சண்டைக்கு வராங்க. இன்னைக்கு காலையில உங்களை நான் கூட்டிட்டு போனதுக்கு என் கூட விட்டாவ்ளா? போகவே கூடாதுன்னு சொல்லிட்டாவ. நீங்களும் வீட்டுல இருந்துட்டீங்க. அங்க எல்லாரும் ஜோடி ஜோடியா தான் இருந்தாங்க. நான் மட்டும் தான் சிங்கிளா போயிருந்தேன் தெரியுமா?
அப்படியா? யார் ஜோடி ஜோடியா வந்திருந்தா?
அதுவா எங்க அத்தை மாமா, அப்புறம் ஆனந்த் மாமா சரோஜா, மாணிக்க மாமா குழந்தை, ஏன் பச்சை கிளி கூட அவ ஹஸ்பண்டோட வந்திருந்தா. நான் மட்டும்தான் ஒத்தையில போய் நின்னேன்.
போட்டோ எடுத்தாங்களோ?
வாட்டெல்லாம் எடுக்கல, இருந்தாலும் எல்லா இடத்துக்கும் நான் ஒத்தையில போன மாதிரி இருந்து தெரியுமா?
எல்லா இடத்துக்குமா? எங்கெல்லாம் போனீங்க?
கோயிலுக்கு தான் போனோம். சாப்பிடும்போது நம்ம தான் தனியா போய் உட்காந்து சாப்பிட்ட மாதிரி இருந்து.
ஏன் கடைசி பந்திக்கு போனியோ?
இந்த நக்கல் தானே வேண்டாங்குது. நான் ஒன்றும் கடைசி பந்திக்கெல்லாம் போகல.
அதான் தெரியுமே, ஃபர்ஸ்ட் பந்தியிலே போய் உட்காந்து சாப்பிட்டுருப்ப.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் சாப்பிட போகும்போதே நிறைய பேர் பக்கத்துல உட்காந்து சாப்பிட்டாங்க. இருந்தாலும் நீங்க கூட வரலல்ல.
அப்போ மிஸ் பண்ணிருக்க.
பின்ன மிஸ் பண்ண மாட்டேனோ? நீங்களும் கூடயே வந்திருக்கலாம். போயிட்டு வந்த அலுப்பே தெரியல. கார்ல கூட்டிட்டு போயிட்டு கார்லயே கூட்டிட்டு வந்து விட்டுட்டாங்க மாமா.
குதிரவாளு, இவ்வளவு நேரம் நான் இந்த கையை வச்சுட்டு அங்க சமாளிக்க முடியுமா? நீயே சொல்லு. காலையில போயிட்டு ஈவினிங் வந்திருக்க. அங்க வந்திருந்தா ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும் குதிரவாளு.
சரி, கையில அடிபட்டு இருக்கிறதுனால இந்த ஒரு தடவை விட்டுறேன். நெக்ஸ்ட் டைம் எங்க போனாலும் கூட வரணும், சரியா?
சரி குதிரவாளு, வாரேன். அப்புறம் என்ன நடந்துச்சு?
அப்புறமா எங்க அம்மா நிலமை தான் ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு.
என்னாச்சு குதிரவாளு?
இந்த ஃபங்க்ஷனுக்கு எங்க அம்மா எங்க அப்பா வரக்கூடாதுன்னு சொன்னாங்களாம். ஆனா அது கேட்காம எங்க அம்மா எங்க அப்பா பேச்சு மீறி இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தாளா, அதை எங்க அப்பா பார்த்துட்டாவ. அதனால எங்க அம்மாவை பிடிச்சி அடிச்சிட்டாங்க.
ஐயோ, ஃபங்க்ஷனுக்கு வந்ததுக்கு அடிச்சாங்க?
ஆமா, இன்னைக்கு கூட உங்க அம்மா இந்த ஃபங்க்ஷனுக்கு போகக்கூடாதுன்னு உங்களை பிடிச்சி வச்சாவ. உங்களுக்கு கையில அடிபட்டது ஒரு விஷயம் இருக்கட்டும், ஆனாலும் நல்லா இருந்தாலும் அனுப்ப மாட்டாவல்ல சில தடவை. எங்க குடும்பத்து மேல என்ன கோவமா தானே இருக்காவ உங்க அம்மா. அந்த மாதிரிதான் எல்லாருக்கும் ஒரு ஒரு கோவம் இருக்கும். எங்க அப்பாவுக்கு இதுல ஒரு கோவம், எங்க அம்மா இந்த ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாதுன்னு, அதனால கோவப்பட்டு அடிச்சிட்டாங்க. பாவம் எங்க அம்மா ரொம்ப அழுதுட்டே இருந்தா.
சமாதானப்படுத்த வேண்டியதானே?
சமாதானப்படுத்தினால எங்க அம்மா அழுதுட்டே இருந்தா. அடிச்சது மட்டும் இல்லை, எங்க அப்பா எங்க அம்மா வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களாம்.
ஐயோ, எதுக்கு அப்படி சொன்னாங்க உங்க அப்பா?
நீங்களும் அப்படிதானே சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் அடிச்சு துரத்திடுவீங்கல்ல?
குதிரவாளு, உங்க அப்பா அம்மா பிரச்சனையை பத்தி பேசினா அவங்க பிரச்சனையை பத்தி மட்டும் பேசு. எதுக்கு தேவையில்லாம அதுல நம்மளே சேர்க்கிறா?
இல்ல, இந்த உலகத்துல நடக்கிறது தான் சொன்னேன். எங்க அப்பா மட்டும்தான் இப்படி இருக்காங்கன்னு நீங்க நினைக்க கூடாதுல்ல, எல்லாரும் இப்படிதான் இருக்கீங்க. ஏன் எங்க ஆனந்த் மாமா அப்படிதான் இருக்காங்க, எங்க மாணிக்க மாமாவும் அப்படிதான் இருக்காங்க. அப்புறம் உங்க அம்மா மட்டும்தான் இப்படி மாமியாரா நடந்துக்கிறியாவன்னு நான் நினைச்சேன். அங்க போய் கேட்டா சரோஜாவும் குழந்தையும் சொல்றாவ, எங்க மாமியாரும் இப்படிதான் மாமியார் மாரி நடந்துக்கிறியாவன்னு.
அது என்ன குதிரவாளு, மாமியார் மாமியார் மாதிரி நடந்துக்கிட்டியது?
உனக்கு சொன்னா புரியாது. நீங்களும் ஒரு வீட்டுக்கு மருமகளா போனாதான் புரியும்.
ஓஹோ, அப்படியா? சரி சரி. அப்புறம்?
நான் என்ன கதையா சொல்லிட்டு இருக்கேன்?
இல்ல, உங்க அப்பா அம்மா பிரச்சனை என்னாச்சுன்னு கேட்டேன்.
எங்க அப்பா எங்க அம்மாவை அடிச்சு வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாவ.
அப்போ உங்க அம்மா எங்க போனாங்க?
எங்க அத்தை வீட்டுக்கு தான் போயிருக்கா. நான் எங்க அம்மைய இங்க வாமான்னு கூப்பிட்டேன்.
ஐயோ,
எதுக்கு இப்ப ஐயையோங்கிறிய? எங்க அம்மா அப்படி என்ன பண்ண போறாங்க?
எல்லாரும் எதுக்கு இப்படி எங்க அம்மா பார்த்து பயப்படுறீங்கன்னே புரியல. பாவம் எங்க அம்மா, எப்ப பார்த்தாலும் எங்க அப்பாவும் இதே மாதிரி அடிச்சு அடிச்சு துரத்திடுறாங்க. எங்க அம்மாவும் கஷ்டப்பட்டுட்டு வீடு இல்லாம எங்கேயாவது போய் தங்குறாங்க. இப்போ எங்க அத்தை வீட்டுக்கு தான் போயிருக்காங்க. நான் இங்க வாமான்னு கூப்பிட்டேன்னா எங்க அம்மா வரலன்னு சொல்லிட்டா. எனக்கும் மறுபடியும் மறுபடியும் கூப்பிடுறதுக்கும் ஒரு மாதிரியா தான் இருந்துச்சு. ஏன்னா இங்க கூட்டிட்டு வந்தா உனக்கும் பிடிக்காது, உங்க அம்மாக்கும் பிடிக்காது. அதனால தான் எங்க அம்மாவை எங்க அத்தை வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டேன்.
நல்ல காரியம் பண்ணா குதிரவாலு.
எதுக்கு இப்படி பேசுறீங்க?
அதெல்லாம் அப்படிதான், உனக்கு சொன்னா புரியாது.
உங்க அம்மா பண்றதுக்கே நான் உங்க அம்மா கூட வாழ்ந்துட்டு தான் இருக்கேன். எங்க அம்மா வந்து இங்க கொஞ்ச நாள் தங்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது?
குதிரவாலு, அன்னைக்கு உங்க அம்மாட்ட பேசவே கூடாதுன்னு சொல்லிதான் இந்த வீட்டுக்கு உன்னைய கூட்டிட்டு வந்த ஞாபகம் இருக்குல்ல? மறந்து போச்சு எல்லாம்.
நீங்களும் மாறல, உங்க அம்மாவும் மாறவே மாட்டாவ.
எதுக்கு இப்படி பேசுறா குதிரவாலு?
ஆமா, உங்க அம்மாவும் இப்படிதான் இருக்காங்க, நீங்களும் அதே மாதிரிதான் இருக்கீங்க. எங்க அம்மானா ஏன் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது? உங்க அம்மாட்ட நீங்க பேசாதீங்கன்னு நான் சொல்லியே, நீங்க பேசாம இருப்பீங்களோ?
எங்க அம்மா என்ன தப்பு பண்ணாங்க?
உங்க அம்மா என்ன தப்பு பண்ணாவளா? எப்ப பார்த்தாலும் என்னைய கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க. இதுவே தப்பு தானே?
அது ஏதோ கோவத்துல பண்றாங்க குதிரவாலு.
அதே மாதிரிதான் எங்க அம்மையும் கோவத்துல பண்ணிட்டாங்க. நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சு, அதை அப்படியே விடுங்களா. என்ன கோவத்தை வச்சுக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? முதல்ல நீங்க திருந்துங்க, அதுக்கப்புறம் உங்க அம்மையை திருத்துங்க.
சரி, நாங்க திருந்துறது இருக்கட்டும், உங்க அம்மாவை முதல்ல திருந்த சொல்லு.
இதுக்கு தான் நான் எதையும் பேசுறதே இல்லை, நான் போறேன்.
உண்மையை சொன்னா உடனே அவளுக்கு கோவம் வந்துரும்.
ஐயோ, என் பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, எங்க இருக்கான்னு தெரியலையே. பாவம் என் பிள்ளை, அவளுக்கு என்னாச்சோ? பிரியங்கா எங்கம்மா இருக்கா? என்னம்மா ஆச்சு உனக்கு? பிரியங்கா,
ராசாத்தி, இது ஒண்ணும் வீடு கிடையாது, ஹாஸ்பிட்டல். கொஞ்சம் அமைதியா இரு.
உங்களுக்கு என்ன தெரியும்? நான் தானே அவளை கஷ்டப்பட்டு வளர்த்தேன்.
ஆமா, நான் பணம் அனுப்பாம நீ மட்டும் தானா வளர்த்துட்டா. அமைதியா இரு.
ஆள கூட இந்த இடத்துல உரிமை இல்லையா எனக்கு?
Excuse me madam.
சொல்லுங்க சார்.
பிரியங்காங்கிற பேஷண்ட் எந்த ரூம்ல இருக்காங்க?
ஓ, அந்த ஆக்சிடென்ட் கேஸா?